சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அவருடைய தேவதை வாயு பகவான் என்று போற்றப்படுகிறது. வாயு வேகத்திலே நினைத்த நேரத்திலே வந்தவர் நரசிம்ம பெருமாள். ஆகவேதான் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நரசிம்ம பெருமாள் அதிர்ஷ்ட தெய்வம் என்று போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட சுவாதி நட்சத்திரத்திலே அவதாரம் செய்த நரசிம்மருடைய அவதாரம் செய்த அந்த சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே நல்ல வருமானம் கிடைக்கும், பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே சிறிது பயம் இருக்கும். பயம் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். குரு உங்கள் ராசிக்கு பார்வையிடுகின்ற வரை அந்த தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. அடுத்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை, அதாவது சைன சுகஸ்தானத்தை சனி பார்வையிடுவதனால் வேலை அதிகமாக இருக்கும், வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தூக்கக்குறைவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்வையிடுவது உங்களுடைய இளைய சகோதரனுக்கு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அடுத்து இந்த வருட ஆரம்பத்தில் குருவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். எல்லா பாக்கியமும் இந்த வருட ஆரம்பமே உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கின்ற ஆண்டு உங்களுக்கு நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கிறது. நல்ல பாக்கியம், முன்னேற்றம் இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருட ஆரம்பத்திலேயே ஜனவரி ஒன்று முதல் ஜூன் ஒன்று வரை இந்த ஐந்து மாதத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஒருவேளை அது தவறினால் இந்த அக்டோபர் நவம்பர், அக்டோபர் முப்பத்தொன்று முதல் நவம்பர் டிசம்பர் இந்த இரண்டு மாதங்களே கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஆக இந்த வருட ஆரம்பத்திலும் இந்த வருட கடைசியிலும், வருட ஆரம்பத்தில் நான்கு மாதங்கள், அதாவது ஐந்து மாதங்கள், அதாவது மே மாதம் வரை, வருட கடைசியில் நவம்பர் டிசம்பர் இரண்டு மாதங்கள், இந்த ஏழு மாதங்களில் கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்றால் புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் கூட இந்த வருடம், இந்த வருட ஆரம்பத்தில் ஐந்து மாதங்கள், அடுத்து கடைசியில் இரண்டு மாதங்கள், இந்த ஏழு மாதங்களை திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று உறுதியாக எதிர்பார்க்கலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல யோகத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகளை செய்யலாம். அந்த புதிய முயற்சிகளை செய்வதன் மூலமாக நல்ல லாபத்தை அடைவீர்கள். இந்த வருடம் புதிய முயற்சிகள் என்பது எப்படியும் உங்களுக்கு ஜூன் மாதம் முதல் அக்டோபர் வரை புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அந்த மாதங்களே புதிய முயற்சிகள் செய்யலாம். அதன் மூலமாக தொழில் விருத்தி நன்றாக இருக்கும். பழைய பாக்கியங்கள் கண்டிப்பாக வசூலாகும். அந்த வசூலான பணத்தை வைத்து தொழில் விருத்தி செய்து கொள்வதற்கு இந்த வருடம் ஜூன் முதல் அக்டோபர் வரை ஏற்ற காலமாக அமைந்திருக்கிறது.
அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசி குருடைய பார்வை இந்த வார ஆரம்பத்தில் இந்த வருட ஆரம்பத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே தெய்வ பலம் முக்கியமாக உங்களுக்கு நன்றாக கிடைக்கும். தெய்வ ஸ்தல யாத்திரைகள் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை இந்த வருட ஆரம்பத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே இளைய மூத்த சகோதரருக்கு அந்த பிரச்சனைகள் நீங்கும். தெய்வ பலம் நன்றாக கூடும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சிறிது பிரச்சனை ஏற்பட்டு அதன் பிறகு உங்களுக்கு சாதகமாகத்தான் முடியும். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி நீங்கள் பேசுவதற்கும் இந்த வருட ஆரம்பம் மிக நன்றாக இருக்கிறது. ஆக இந்த வருடத்திலே ஏழு மாதங்கள், ஜனவரி முதல் மே, அடுத்து நவம்பர் டிசம்பர், இந்த ஏழு மாதங்கள் உங்களுக்கு சுபிட்சமான மாதமாக அமைந்திருக்கிறது. அடுத்து இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் விருத்தி செய்வதற்கு ஏற்ற மாதமாக இருக்கிற ஏற்ற காலமாக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் பதவி உயர்வு காரணமாக வரக்கூடிய ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் இடமாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது வேறு கம்பெனிகளுக்கு மாற்றி அதிக சம்பளத்தை நீங்கள் பெற முடியும். எப்படியும் இந்த வருடம் ஒரு சுபிட்சமான வருடமாகத்தான் உத்தியோகஸ்தர்களுக்கும் இருக்கிறது. மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். முக்கியமாக நீட் தேர்வு எழுதுகின்ற இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள். நல்ல இடங்களிலே கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். பணம் கொடுக்காமல் மெரிட்டிலேயே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதன் மூலமாக அருகில் இருக்கின்ற நிலத்தை கூட வாங்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது நீங்கள் இருக்கின்ற நிலத்திலேயே வீடு கட்டி புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நன்றாகவே இருக்கிறது. இந்த வருடம் விவசாயிகளுக்கு யோகமான வருடமாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு இருக்கிறது. அடுத்து சுவாதியிலே பிறந்த அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. வயதானவர்கள் துலா துளாராசியில் பிறந்து அந்த சுவாதியில பிறந்த வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகளுக்கு தக்க மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அவர்கள் அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக சுவாதியிலே பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை என்று கூறப்படுபவர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர். உங்கள் ஊரிலேயே லட்சுமி நரசிம்மர் கோயில் இருந்தால் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று அல்லது குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு முறை வருகின்ற இருபத்தேழு நாளுக்கு ஒரு முறை வருகின்ற swathi natchathiram அன்று அங்கே லட்சுமி நரசிம்மருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வருவது மிகவும் சிறப்பானது. ஆனால் ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது swathi natchathiram அன்று சோளிங்கர், சோளிங்கர் எங்கே இருக்கிறது என்றால் அரக்கோணத்துக்கும் இந்த காட்பாடிக்கும் நடுவில் சோளிங்கர் என்று ஊர் இருக்கிறது. அந்த சோளிங்கர் என்ற ஊரிலே இரண்டு மலை, பெரிய மலை, பெருமாள் மலை. அந்த பெருமாள் மலையிலே அங்கே சிவலிங்கத்திலே நரசிம்மர் இருக்கிறார், யோக நரசிம்மராக இருக்கிறார். சிறிய மலையிலே உங்களுக்கு ஆஞ்சநேயர் இருக்கிறார். அங்கே ஆஞ்சநேயர் சங்கு சக்கரத்துடன் அமர்ந்த நிலையிலே காட்சி தருகிறார். ஆக இந்த இரண்டு பேரையும் தரிசனம் செய்துவிட்டு வந்தால் அந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது அங்கே செல்ல முடியாதவர்கள் முடிந்தவரை அகோபிலம் சென்று, அகோபிலம் என்பது கடப்பாவுக்கு அருகில் இருக்கிற அகோபிலம் சென்று அங்கே நவ நரசிம்மரை தரிசனம் செய்துவிட்டால் வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவார்கள். ஆக இந்த சுவாதிலே பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை லட்சுமி நரசிம்மர். நரசிம்மர் கோயில் எங்கே இருந்தாலும் அங்கே சென்று விட்டு வணங்குவது மிகவும் சிறப்பானது. அதில் உங்கள் ஊருக்கு அருகிலேயே ஏதாவது பிரசித்தி பெற்ற நரசிம்மர் கோயில் இருந்தால் அங்கே சென்று வணங்குவது மிகவும் சிறப்பானது. அதில் தலையான சிறப்பு என்பது ஒன்று சோளிங்கர் சென்று நரசிம்ம பெருமானை வணங்க வேண்டும், அல்லது அகோபிலம் சென்று நவ நரசிம்மரை வணங்க வேண்டும். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே நரசிம்மர் கோயில் இருந்தால் அந்த நரசிம்மருக்கு பிரதி சனிக்கிழமை அல்லது சுவாதி நட்சத்திரம் அன்று நெய்தீபம் வைத்து விட்டு வந்தால் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் எல்லாம் கிடைத்து வருடம் முழுமைக்கும் இந்த சுவாதி நட்சத்திர பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள். மேலும் நல்ல யோகத்தையும் அடைவார்கள். நீங்கள் திருமணம் ஆகாத திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பும் கிடைக்கும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு சென்றாலும் அந்த இன்டர்வியூவை வெற்றியை பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் நல்ல யோகத்தை அடைவார்கள். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். வயதானவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். எப்படியும் இந்த வருடம் முழுமைக்கும் சுவாதிலே பிறந்தவர்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலமாக யோகத்தை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.